இந்த பாடலை தஞ்சை sunnath வல் ஜமாத்தினுடைய ஐக்கிய பேரவையினுடைய செயலாளர் எனது அன்பு சகோதரர் கவிஞர் ஆர் கமாலுத்தீன் ஃபைசி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Vazhi Kedukkum Kootam ஒன்று வருது பாரு தம்பி, அதன் வார்த்தைகளில் ஏமாந்து வீழ்ந்திடாதே நம்பி. Vazhi Kedukkum Kootam ஒன்று வருது பாரு தம்பி, அதன் வார்த்தைகளில் ஏமாந்து வீழ்ந்திடாதே நம்பி. இறை நேச செல்வர்களை இழிவுபடுத்தி பேசும், இறை நேச செல்வர்களை இழிவுபடுத்தி பேசும், இறை ஞான பாதையிலே புழுதி வாரி வீசும். இதுதான் இறைவனின் போதமாம் அல்லது இபுலீசின் ஆட்டம் பாட்டமாம்? கூறுங்கள், இதுதான் இறைவனின் போதமாம். மதஹபுகள் இல்லை என்று மாறுதட்டும் கூட்டம், மதஹபுகள் இல்லை என்று மாறுதட்டும் கூட்டம், மதுஹபுகள் வழியினிலே ஓடுறதோ ஓட்டம். மதுஹபுகள் இல்லை என்று மாறுதட்டும் கூட்டம், எந்த மதுஹபுகள் வழியினிலே ஓடுறதோ ஓட்டம். தௌஹீதின் தத்துவத்தை அறியாமல் நடிக்கும், தௌஹீதின் தத்துவத்தை அறியாமல் நடிக்கும், தௌஹீது வாதி என்று தம்பட்டம் அடிக்கும். இதுதான் இறைவனின் போதமே, இதுதான் இறைவனின் போதமாம் அல்லது இபுலீசின் ஆட்டம் பாட்டமாம்? கூறுங்கள், இதுதான் இறைவனின் போதமாம். கூட்டுதுவா இல்லை என்று கூட்டம் போட்டு சொல்லும், அதை கூட்டி குழப்பி, கூட்டுதுவா இல்லை என்று கூட்டம் போட்டு சொல்லும், ஊரை கூட்டி குழப்பி உலையில் போட்டு உல்லாசமே கொள்ளும். கூட்டுதுவா இல்லை என்று கூட்டம் போட்டு சொல்லும், ஊரை கூட்டி குழப்பி உலையில் போட்டு உல்லாசமே கொள்ளும். காட்டி கொடுக்கும் தலைவனையே தலைவன் என்று சொல்லும், காட்டிக் கொடுக்கும் தலைவனையே தலைவன் என்று சொல்லும், திட்டம் தீட்டி நம்மை பிளவுபடுத்தி படுகுழியில் தள்ளும். இதுதான் இறைவனின் போதமா அல்லது இபுலீசின் ஆட்டம் பாட்டமா? கூறுங்கள், இதுதான் இறைவனின் போதமா? வரதட்சணை ஒழிப்பு என்று ஊர் முழுக்க பேசும், தான் வாங்கிக் கொண்ட தட்சணைக்கு தங்க முலாம் பூசும். வரதட்சணை ஒழிப்பு என்று ஊர் முழுக்க பேசும், தான் வாங்கிக் கொண்ட தட்சணைக்கு தங்க முலாம் பூசும். ஹந்தூரி வைபவத்தை சிறுக்கு என்று சொல்லும், ஹந்தூரி வைபவத்தை சிறுக்கு என்று சொல்லும், ஹந்தூரி உணவை மட்டும் வயிறு புடைக்க உண்ணும். இதுதான் இறைவனின் போதமா அல்லது இபுலீசின் ஆட்டம் பாட்டமாம்? கூறுங்கள், இதுதான் இறைவனின் போதமாம். அவுலியாக்கள் தரிசனத்தை அவமதிக்க சொல்லும், அவுலியாக்கள் தரிசனத்தை அவமதிக்க சொல்லும், உன்னை அறிவு கெட்ட மடையனாக்கி மடமையிலே தள்ளும். அவுலியாக்கள் தரிசனத்தை அவமதிக்க சொல்லும், உன்னை அறிவு கெட்ட மடையனாக்கி மடமையிலே தள்ளும். வான்மறையின் வசனத்திற்கே ஆதாரம் கேட்கும், வான்மறையின் வசனத்திற்கே ஆதாரம் கேட்கும், உங்கள் வாழ்வு தன்னை வீணாக்கி சேதாரம் ஆக்கும். இதுதான் இறைவனின் போதமாம் அல்லது இபுலீசின் ஆட்டம் பாட்டமாம்? கூறுங்கள், இதுதான் இறைவனின் போதமாம். தரீகத்தின் வழி அதனை ஏற்றிடவும் மறுக்கும், தரீகத்தின் வழி அதனை ஏற்றிடவும் மறுக்கும், தரம் கெட்ட பாதையிலே உன்னை சேர்த்து இழுக்கும். தரீகத்தின் வழி அதனை ஏற்றிடவும் மறுக்கும், தரம் கெட்ட பாதையிலே உன்னை சேர்த்து இழுக்கும். அன என்ற அகந்தையினால் தருதலையாய் திரியும், அன என்ற அகந்தையினால் தருதலையாய் திரியும், anban கமால் ஃபைசி கீதம் உண்மை உனக்கு புரியும். நான் என்ற அகந்தையினால் தருதலையாய் திரியும், நான் பாடுகின்ற கீதம் அதின் உண்மை உனக்கு புரியும். இதுதான் இறைவனின் போதமா அல்லது இபுலீசின் ஆட்டம் பாட்டமா? கூறுங்கள், இதுதான் இறைவனின் போதமா?
Vazhi Kedukkum Kootam ஒன்று வருது பாரு தம்பி, அதன் வார்த்தைகளில் ஏமாந்து வீழ்ந்திடாதே நம்பி, நீ வீழ்ந்திடாதே நம்பி, நீ வீழ்ந்திடாதே நம்பி. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
தம்பி தங்க கம்பி நீ வீழ்ந்திடாத வீணர்களை நம்பி, தம்பி தங்க கம்பி நீ வீழ்ந்திடாத வீணர்களை நம்பி. அருமை இளவல் இறையன்பன் குத்தூசின் இனிய நாவு நமது நாடி நரம்புகளுக்கு முறுக்கேற்றும் நாவு என்ப.